நெஞ்சோடு ஓடு உறைந்தவளே எனக்காக அன்பே உனக்காக நான் வசித்தேன்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. வந்து வந்து ஒன்ஸ் வந்து ப்ரைவேட்டில் வந்து இப்போ வந்து வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். இப்போ ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி உங்கள் பிக்காக உங்களுக்கு வந்து பிடிச்சவனுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச ஒரு டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணிங்க. வீடியோ எடிட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கு ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா இன்ஸ்டாவோட பையில் வந்து இருக்குது. பேஜுக்கு அந்த பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது பாருங்கள். பேஜ் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் மேலே பார்த்தீங்கன்னா ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பட்டன் மேலே வந்து இருக்கும். லிங்கை கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், இருக்கிறீங்களா ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் ஆப்ஷன் மட்டும் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணணும், எப்படி ஆப்பில் இம்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு வீடியோ வந்துருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணால் உள்ள ப்ராஜெக்ட்டில் பார்த்தா என்ட்ரன்ஸ் ஃபேஸ் பார்த்தா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா தெரியும் இது மாதிரி பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சம் லேயர் இருக்கும். அந்த பிக்குக்கான குரூப் லேயரில் தான் உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்டார்டிங் வந்துங்க கீழே பாருங்கள், right down green colour plus click பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த பிக் ஆட் பண்ணாலும் அந்த பிக்கை வந்து ஒன்ஸ் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் டாப்பில் ஒரு த்ரீ டாட் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேர்சன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு வாங்க. கீழே ஸ்டார்டிங் லிங்க் பாருங்கள், ஒரு இமேஜ் லேயர், அதான் ஒரு பிக்குக்கான குரூப் லேயர். அந்த பிக்குக்கான குரூப் லேயருக்கு டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம இந்த லேயருக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே, கீழே இங்கே இருக்குது பாருங்கள் பிக்குக்கான லேயர். இந்த பிக்குக்கான லேயருக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. ஓகேங்களா? எடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டூ is to ten இருக்குது, அது வரையும் போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே இருக்கு பாருங்க ஒரு பிக்கான லேயர், அதை கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு த்ரீ ஆர் செலக்ட் பண்ணி லெஃப்ட் சைட் டவுன் இருக்கும் த்ரீ ஆர் கிளிக் பண்ணிட்டு இந்த காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துட்டு இங்கே இருக்கு பாருங்க இமேஜ் லேயர். அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த த்ரீ ஆர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போயிட்டு கீழே இந்த ஃபஸ்ட்டு மேலே வந்து சைடில் தள்ளி விட்டுருங்க. மற்ற இருக்க இமேஜுக்கான எஃபெக்ட் வந்து அந்த கண்ணாய்க்கன் மாதிரி இருக்கிற ஸ்லாஷ் கிளிக் பண்ணி ரிமூவ். ஓகேங்களா? அந்த ஃபஸ்ட் எஃபெக்ட் மட்டும் தள்ளிட்டு மற்ற கண்ணாய்க்கன் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே இருக்க பிக்குக்கான லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போய்ட்டு இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற வைப் எஃபெக்ட் அதுக்கான கண்ணாய்க்கன் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வந்து எதுவும் ஆன் பண்ணாதீங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பிக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்துருக்கும். ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் டவுன் ப்ளஸ் ஆகி சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். பேக்ரவுண்டில் ஆட் பண்ண சேம் அதே பிக்கை ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து இந்த ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துங்க. எடுத்து வந்துட்டு அந்த பிக் எண்ட் அந்த ரெக்டாங்கிள் வரையும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்துருங்க. ஓகேங்களா? இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்கும். இந்த குரூப் லேயர் எப்படி பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது பார்த்தா ரொம்ப சிம்பிள் தான். அதே மாதிரி இங்கே அப்படியே ஸ்க்ரோல் பண்ண பார்த்தீங்கன்னா தெரியும் தெரியும் பார்த்தா டைம் பார்த்தா டுவெல் is zero zero த்ரீல பார்த்தா ஒரு த்ரீ லேயர் இருக்கும். ஓகேங்களா? இங்கே இருக்க இப்போ சூஸ் பண்ணி சொல்கிற எல்லா லேயர்லையுமே ஒன்ஸ் ஒரே ஸ்டெப் தான். அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். டேரெக்டாக லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். இந்த க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை ஆட் பண்ணிட்டு அந்த சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு சர்க்கிள் எண்டு வரையும் போயிட்டு அந்த இமேஜ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து இந்த அந்த சர்க்கிள் வந்து கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணோம். கரெக்டாக ஆட் பண்ணிங்க. இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே ரைட் சைட் டேப்பில் சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அது வந்து டிஐஇஎல்எஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா அதான் டைல்ஸ்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து வரும். ஓகேங்களா? டைல்ஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மிரர் சொல்கிற ஆப்ஷன் அது ஒரு எனேபிள் பண்ணிட்டு அந்த இமேஜுக்கான கொஞ்சம் நல்லா பேக்ரவுண்ட் எடுத்து போனீங்கன்னா நல்லா வந்து செட் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதுமாதிரி வந்து கிடச்சிட்ருக்கும். என்ன ஒன்றா இந்த பிக்குக்கான குரூப் கிளிக் பண்ணி எடிட் குரூப் வந்து போயிட்டு மேலே ஒரு சர்க்கிளுக்கான ஒரு லேயர் இருக்கும். கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதுக்கான ஸ்லாஷ் மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து ஷோ. ஓகேங்களா? இந்த சேம் ஸ்டெப் மட்டும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா லேயரையும் வந்து ஃபாலோ வந்து பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எல்லாம் எடிட் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு மேலே ஒரு டூ லேயர் இருக்கு பாருங்க. அந்த கண்ணாய்க்கான மட்டும் கிளிக் பண்ணி இங்கே சைடில் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு இங்கே சைடில் இங்கே இருக்கு பாருங்க ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த கேமராக்கான விசிபிள் வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் ரைட் ஸ்டெப் ஏறாக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. டாடா பாய்.